Hello all, Bigg Boss live அப்டேட்டுக்கு போகலாம். என்னடா நடக்குது அந்த மாதிரி இருக்குது இந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது. சாந்திராக்கும் பிரஜினுக்கும் சண்டையா? நம்புற மாதிரி தெரியலையே. எவ்வளவோ ஆக்ட் பண்ணியிருக்காங்க, இதுவும் ஒரு ஆக்ட் தானே, அப்படி தானே இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது பிரஜின் துண்டிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருந்தாங்க இல்லையா சண்டே எபிசோடில், இனிமேல் சாந்திரா கிட்ட கேமில் நான் துண்டிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிளானிங் வந்து கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. இவங்களுடைய கேமுக்கு வந்து திவ்யா தான் கிடைச்சாங்களா அந்த மாதிரி இருக்குது. திவ்யா கிட்ட எரிஞ்சு விழுறாங்க. சாந்திரா வந்து ரொம்ப நேரமாக மழை பார்த்துட்டு அப்படியே வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. திவ்யா வந்து கேட்குறாங்க, ஏன் வரமாட்டேன்றீங்க, உள்ளே வாங்கன்னு சொல்லும்போது என்ன பிரச்சனை, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், எல்லாமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கணுமா, எனக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்னாச்சு என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திவ்யா திருப்பியும் கேட்கும்போது, போ எல்லாரும் தெரிஞ்ச ஒருத்தர் அங்கே இருக்கார்ல அவர்கிட்ட போய் கேளுன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், நீயும் வர வேண்டியதான்னு சொல்லும்போது எல்லாமே ஃபன்னு தான், ஊரே சிரிக்கிற மாதிரி வந்து ஃபன் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய இடியை வந்து கொடுக்குறாங்க. இந்த நாடகம்லாம் வந்து சாந்திரா பிரஜினுக்கு ஹெல்ப் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஹெல்ப் ஆகாது, பச்சையாக தெரியுது இவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் திவ்யா கிட்ட சண்டை போடுறாங்க இல்லையா, இது வந்து திவ்யா கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் அமையும்.
சாந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட அப்பா இறந்த மாதம் இது, அதனால் நான் வந்து எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனை ரியல் இல்லை. திவ்யா வந்து ஜ பிரஜின் கிட்ட வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது திவ்யா சொல்கிறாங்க அவங்களுடைய அப்பா இறந்த மாதமா அதனால தான் வந்து அழுறாங்கன்னு கேட்கும்போது அப்படிலாம் இல்லை, அடுத்த மாதம் தானேன்னு சொல்லிட்டு பிரஜின் வந்து உடச்சிட்டாங்க.